ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, பட்டை கிராம்புகள் எல்லாமே ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்து நல்லா சாப் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி தக்காளி நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து எலும்பும் கறியுமா வாங்கியிருக்கேன். அப்போ தாங்க கிரேவி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சிக்கனும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சிக்கன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் பிரிஞ்சு சிக்கன் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்தை தந்தாப்புல நீங்கள் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் கரம் மசாலாவுக்கு பதிலாக சிக்கன் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா தூள் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த சிக்கன் கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் திக்காக தாங்க வைக்க போகிறேன். ஸோ அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அந்த சிக்கன்லாம் நல்லா வெந்து இந்த கிரேவி பதத்துக்கு வரணும். பாருங்கள், ஒரு இருபது நிமிஷமாக நான் நல்லா கொதிக்க விட்டுருந்தேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன்லாம் வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கம்ம நல்லா வாசனையோட சூப்பரான பேச்சுலர்ஸ் சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா இன்னும் நல்லா செமி கிரேவி மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.